2024 பாராளுமன்ற தேர்தல் டிஎம்கே கூட்டணிக்கு ஒரு சேலஞ்ச். உங்களுக்கு என்னன்னா காங்கிரஸுக்கு முன்ன இருந்த இது கிடையாது, முன்ன இருந்த பலம் கிடையாது, ரொம்ப வீக் ஆயிட்டா. பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இந்த 5 ஆண்டு காலத்துல ஏதாவது கூட்டம் நடத்திருக்காங்களா, இல்ல அவங்க எம்பிகள்லாம் ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்களான்னு கிடையாது. இது தமிழ்நாட்டின் நிலைமை எப்படி இருக்குது பாருங்க. மக்கள் முன்ன பெருந்தலைவர்கள் இருந்தாங்க, கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க. இவங்கெல்லாம் இப்ப இல்லாத ஒரு பிக்சர். அங்கேயே வாரிசு அரசியல் வேலை செய்யுமா? அதாவது மாவட்ட செயலாளர் அவர் மகன் அவள் மகள் அந்த மாதிரி போகுமா? இல்ல ஜெனுவினா கட்சிக்கு உழைத்த இளைஞர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்களா? சந்தர்ப்பம் கிடைக்குமா? எதை எடுத்தாலும் அதிகமா துட்டு கேட்கறாங்க. இல்லைன்னா ஒரு வேளை கவர்மெண்ட்ல போய் ஒரு எலக்ட்ரிசிட்டி மீட்டரா இருக்கட்டும், ஒரு பைப்பு கனெக்ஷனுக்கு இது பண்ணுமா, இல்ல புது வீடுக்கு பிளான் சாங்ஷன் ஆன எல்லா இடத்துலயும் பணம் கொடுக்க வேண்டிய அது அதிகமாக தான் இருக்கு. ஊழல் இல்லாத ஒரு தலைமை தேவை, அதுதான் தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய முடியும். அப்படி பார்க்கும்பொழுது அவங்க முன்னாடி பாருங்க, வேற எந்த கட்சி தெரிய மாட்டேங்குது. அவங்க முன்னாடி இருக்கிறது இப்ப பிஜேபி தான் தெரியுது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக கூட்டணியின் முடிவுகளை எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் கட்சிக்கு 10 இடங்களும், விசிகா ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை சனநாயகம் வெல்லும் என ஒரு மாநாடு நடத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு மக்கள் கூட்டத்தை காட்டி அது மூலியமா ஒரு 3 சீட்டாவது கிடைச்சிரும்னு பார்த்தாங்க. அவங்களுக்கு 2 சீட்டு தான் கொடுத்திருக்காங்க. ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு இங்க வலுவில்லாத இந்த சூழ்நிலையில 10 இடங்களை கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, டிஎம்கே தலைமை பாருங்க, பல சர்வே எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. அந்த சர்வேல வர இது இண்டிகேஷன்ஸ் என்னன்னா கொஞ்சம் இந்த தடவை கடினமாக தான் இருக்குது. 2024 பாராளுமன்ற தேர்தல் டிஎம்கே கூட்டணிக்கு ஒரு சேலஞ்ச். அதனால 2019 இருந்த நிலைமை வேற. ஏன்னா 2019 டிஎம்கே கூட்டணி ஒரு எதிர்கட்சி கூட்டணி, அண்ட் அதிமுக ஆட்சியில் இருந்த நேரம். அப்புறம் தான் மக்கள் மூடு வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ இருக்கிற மூடு வேற. இப்போ இந்த மூடுல பார்த்தீங்கன்னா 21 அவங்க டிஎம்கே ஆட்சியை பார்த்து விட்டார்கள், இந்த கூட்டணியின் செயல்பாடுகளை பார்த்து விட்டார்கள். அதனால அவங்க மத்தியில பாருங்க, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப எந்தூசியாசம் கிடையாது. ஓஹோ, இந்த கூட்டணி பெரிய அமோகமா பிரமாதமா வேலை செஞ்சிருச்சு, ரொம்ப நல்ல ஆட்சி கொடுத்துருச்சு அப்படிலாம் யாரும் அப்படி அவ்வளோ பப்ளிக்ல அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங் கரண்ட் இருக்கிற மாதிரி தெரியல. சரி, இவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள், அந்த ஆட்சியில் இருக்கிறதுனால சில லாபங்கள் இருக்கும் இந்த தேர்தல் நேரத்தில். பட் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் ரொம்ப பெரிய ஆதரவு இருக்கிறது, ஒரு பெரிய அலை இருக்கிறது இந்த கூட்டணிக்குன்னு இல்லைங்க. ஒன்று. இரண்டாவது, தலைமையை பொறுத்த மட்டும் திமுக தலைமை என்ன அவங்க பார்த்தாங்க பாருங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்க வேண்டாம். இவங்க முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சீட்டை குறைக்கணும்னு நினைச்சாங்க, காங்கிரஸ்க்கே குறைக்கணும்னு நினைச்சாங்க இவ்வளவு. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா காங்கிரஸுக்கு முன்ன இருந்த இது கிடையாது, முன்ன இருந்த பலம் கிடையாது.
ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. ரெண்டாவது ஒரு ஆக்டிவிட்டி கிடையாது. ஆர்கனைசேஷன்ல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஏதாவது ஒரு இந்த 5 ஆண்டு காலத்துல ஏதாவது கூட்டம் நடத்திருக்காங்களா, இல்லை அவங்க எம்பிகள்லாம் ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்களான்னு கிடையாது. சார் சரி, எனவே கூட்டணி இது ஏன்னா ஒரு பக்கத்துல கூட்டணியை காப்பாற்ற வேண்டும், இரண்டாவது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டா நமக்கு பிரச்சனையாகும். அதனால 19ல என்ன இடம் ஒதுக்கீடு இருந்தோ அதே தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பெருசாக யாருக்கும் அவங்க 1-2 வேணா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம் சில கேஸ்ல. ஆனால் பெருசாக ஒன்றும் பெரிய மாற்றம் ஒன்றும் செய்யவில்லை. காரணம் என்ன என்றால் இந்த கூட்டணி இப்படியே இருக்கட்டும், இதை வேற ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணி வேற ஏதாவது ஆயிடுச்சுன்னா யாராவது ஒரு கூட்டணி மெம்பர் வெளில போனால் கூட நமக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாங்க.
தமிழகத்துல தேசிய கட்சிக்கு ஒரு பெரிய ஆதரவு வந்திருக்கிறதா, மக்களிடத்துல வந்திருக்கிறதா பார்க்கலாமா? பாஜக ஆதரிப்பதால நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, கட்டாயங்க பாருங்க, நான் முன்ன கூறியது போல தமிழ்நாட்டில் ஒரு மக்கள் இந்த திராவிட ஆட்சியை பார்த்து விட்டார்கள், அதிமுக ஆட்சியை பார்த்திருக்கிறார்கள், இப்பொழுது திமுக ஆட்சி பார்த்து விட்டார்கள். இந்த தமிழ்நாட்டின் நிலைமை எப்படி இருக்குது பாருங்க. மக்கள் முன்ன பெருத்தலைவர்கள் இருந்தார்கள், கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க. இவங்கெல்லாம் இப்ப இல்லாத ஒரு பிக்சர் இது. இதுல பாருங்க, இது புது யுகம் அப்படின்னு டிஎம்கேலையும் பேசுறாங்க, அதிமுகலையும் பேசுறாங்க. இன்னும் யங்கர் ஜெனரேஷன் லீடர்ஸ் வரப்போறாங்க. இப்போ இந்த இதுல கூட லோக்சபா சீட் இப்போ டிஎம்கேல எத்தனை புது முகங்கள் வரப்போகுது, எம்பிஸை யாரெல்லாம் புதுசாக கொண்டு வராங்க. ஆல்ரெடி நீங்க பார்த்தீங்க, டிஎம்கே இளைஞர் மாநாடு சேலத்துல உதயநிதியே சொன்னார், இந்த மாதிரி நீங்க யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கணும்னு. தகப்பனார்ட்டியே ஓப்பனாக சொன்னார். பாருங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்காங்க, கட்சிக்காக உழைத்திருக்கிறாங்க. அப்போ அது யங்ஸ்டர்ஸ் யாருக்கு சான்ஸ் கொடுக்க போறாங்க? அங்கேயே வாரிசு அரசியல் வேலை செய்யுமா? அதாவது மாவட்ட செயலாளர் அவர் மகன் அவள் மகள் அந்த மாதிரி போகுமா? இல்லை ஜென்யூனா கட்சிக்கு உழைத்த இளைஞர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்களா? சந்தர்ப்பம் கிடைக்குமா? இது எல்லாரும் கேட்டுட்டு இது டிஎம்கேக்குள்ளே இது ஓடிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்துட்டாங்க, இவ்வளோ ஊழல் இருக்குது, எதை எடுத்தாலும் அதிகமாக துட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா ஒரு வேளை கவர்மெண்ட்ல போய் ஒரு எலக்ட்ரிசிட்டி மீட்டராக இருக்கட்டும், ஒரு பைப்பு கனெக்ஷனுக்கு இது பண்ணுமோ, இல்லை புது வீடுக்கு பிளான் சாங்ஷன் ஆன எல்லா இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அது அதிகமாக தான் இருக்குது. ஊழல்னால மக்கள் மத்தியில் என்ன ஆகுது? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடையாதா? ஊழல் இல்லாத ஆட்சி இருக்காதா? அண்ட் அதுவும் பார்க்குறாங்க, இந்த தலைவர்களோட குடும்பங்கள் அவங்கெல்லாம் வளர்ந்துட்டே போறாங்க. யார்கிட்ட கேட்டாலும் சொத்து, எல்லார் மேலும் சொத்து குவிப்பு, எல்லார்ட்டையும் சொத்து குவிப்பாகுது. என்ன காரணம்? இதெல்லாம் மக்கள் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் ஒரு நல்லாட்சி தேவை, தமிழ்நாட்டில் ஒரு நல்ல இது வேணும், நமக்கு ஊழல் இல்லாத ஒரு தலைமை தேவை, அதுதான் தமிழ்நாட்டுக்கு வேலை செய்ய முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அவங்க முன்னாடி பாருங்க, வேற எந்த கட்சி தெரிய மாட்டேங்குது. அவங்க முன்னாடி இருக்கிறது இப்ப பிஜேபி தான் தெரியுது.
அப்புறம் அண்ணாமலையை பார்த்து விட்டு, அண்ணாமலை இந்த பாத யாத்திரையில் போன ஜூலையிலேருந்து இதுவரையில் நடந்த யாத்திரையில அவர்களோட கருத்துக்கள், அவர் எடுத்து சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களுக்கு தோணுவது என்ன என்றால், இதுதான் நமக்கு ஃபியூச்சர், இப்படிதான் நம்ம செய்ய வேண்டும், இதுக்குதான் இனிமே நம்ம வந்து சும்மா இந்த இவங்களே நம்பிட்டு இருந்தா ஒன்றும் தமிழ்நாடுக்கு பெரிய ஆகுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.